வடக்கு லண்டன் பகுதியில் பெண் ஒருவர் துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கின்றார். அது குறித்த செய்திகளை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே வேளையில் Universal Credit எடுப்பவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை வந்திருக்கின்றது. அது என்ன எச்சரிக்கை என்பதையும் இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். அதே வேளையில் டாக்ஸி ஊபர் ஓடுபவர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கின்றது. அதையும் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறோம். அதே வேளையில் யூகேயில் இப்பொழுது வேகமாக பரவி வரும் வூப்பிங் கோஃப் என்று சொல்லக்கூடிய கக்குவான் இருமல் பற்றி NHS ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று தந்திருக்கின்றது. அதையும் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். இவை உள்ளிட்ட பல செய்திகளை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. வழக்கமாக லண்டனிலே நடக்கின்ற வன்முறைகள் எல்லாமே வந்து கிழக்கு லண்டன் பகுதியில் தான் நடக்கும். இம்முறை அதற்கு போட்டியாக நேற்றிரவு 7:40 மணியளவில் வடக்கு லண்டன் பகுதியிலே ஒரு தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இனந்தெரியாத நபர் ஒருவர் 38 வயதுடைய ஒரு பெண்ணின் மீது துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார். நேற்றிரவு 7:40 மணியளவில் வடக்கு லண்டன் பகுதியிலே இருக்கக்கூடிய ஸ்டாம்ஃபோர்ட் என்கின்ற இடத்துல, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மொரிசன் சூப்பர் ஸ்டோருக்கு பக்கத்திலே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. நல்ல வேளையாக துப்பாக்கி குண்டு அந்த பெண்ணினுடைய காலிலே பாய்ந்திருக்கின்றது. அதனால் அவர் பலத்த காயங்களுடன் உயிர் தப்பியிருக்கின்றார். அவருடைய உயிருக்கு வந்து எந்த விதமான ஆபத்தும் இல்லை. இருந்தாலும் கூட அவரால் நடக்க முடியாது. காலிலே வந்து கடுமையான காயம் ஏற்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய குற்றவாளி இதுவரை கைது செய்யப்படவில்லை. அத்துடன் என்ன நோக்கத்துக்காக இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது போன்ற விவரங்களும் இதுவரை வெளியாகவில்லை. எங்களில் நிறைய பேர் டாக்ஸி ஓடுறோம், ஊபர் ஓடுறோம், ஊபர் மாதிரி இருக்கக்கூடிய மற்ற மற்ற சேவைகள் எல்லாத்தையும் பயன்படுத்துகிறோம். எனவே அடுத்து சொல்ல போகிற செய்தி உங்களுக்காகத்தான். என்னென்னு சொன்னால், ஊபர் மாதிரியே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு புதிய சேவை ஒன்று யூகேக்குள்ளே வரப்போது. அது வந்து ஊபருக்கு போட்டியாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால், உலக அளவில் வந்து ஊபருக்கு மிகவும் டஃப் கொடுக்கக்கூடிய ஊபருடைய ஒரு ரைவல் என்று சொல்லலாம், ஊபருடைய ஒரு போட்டியாளர் என்று சொல்லக்கூடிய ஒரு சேவை வந்து இப்போ யூகேல வந்து தன்னுடைய சேவைகளை ஆரம்பிக்க போது அதற்கான அனுமதியை யூகே அரசாங்கம் பல வருடங்களுக்கு பிறகு கொடுத்திருக்கின்றது. அந்த நிறுவனத்தினுடைய பேர் வந்து டிடி குளோபல். டிடி குளோபல் என்கின்ற அந்த நிறுவனம் வந்து தன்னுடைய சேவைகளை வந்து யூகேல ஆரம்பிக்க போது. இது வந்து ஒரு சைனீஸ் கம்பெனி. யூகே பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனி வந்து புதுசாக இருந்தாலுமே கூட உலகின் மற்ற மற்ற நாடுகளில் வந்து இது ஏற்கனவே வந்து ஃபேமஸாக இருக்குது. மிக முக்கியமாக வந்து ஊபருக்கு கடும் போட்டியாக இருக்குது. எனவே இதற்கான அனுமதியை வந்து இப்போ யூகே அரசாங்கம் வழங்கி இருக்கிறதால மிக விரைவில் வந்து நாங்கள் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்போதைக்கு வந்து 3 நகரங்களுக்கு இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 3 நகரங்களும் வந்து இப்போ நீங்கள் இதில் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த 3 நகரங்களுக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து லண்டன் உட்பட ஏனைய பெரிய நகரங்களுக்கு இதனுடைய சேவைகள் வந்து விஸ்தரிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. நீங்கள் ஆப் ஸ்டோர்லேயோ அல்லது கூகுள் பிளே ஸ்டோர்லேயோ போயிட்டு டிடி குளோபல் என்று சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் அதற்கான மொபைல் ஆப் வரும். அந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி போட்டு அதில் ஒரு அக்கௌண்ட் ஒன்றை கிரியேட் பண்ணி போட்டு நீங்கள் சர்வீஸ் ஆரம்பிக்க வேண்டியதான். இப்போதைக்கு நான் குறிப்பிட்ட இந்த 3 நகரங்கள்லேயும் வந்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட போது அதனைத் தொடர்ந்து ஏனைய நகரங்களுக்கு இது விஸ்தரிக்கப்படும். இது வந்து யூகே முழுவதும் பரவலான ஒரு பாவனைக்கு வந்தால் ஊபருக்கு வந்து ஒரு கடும் போட்டி நிலவும் என்று சொல்லி சொல்லப்படுது.
வூப்பிங் கோஃப் என்று அழைக்கப்படும் கக்குவான் இருமல் இப்பொழுது UK முழுவதும் வேகமாக பரவி கொண்டு வருது. இது குறித்த செய்திகளை நான் ஏற்கனவே உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் இப்போ வந்திருக்கிற ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த நோயாளிகள் வந்து இதனால் பாதிக்கப்படுபவர்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போயினமாம். மிக முக்கியமாக சின்ன பிள்ளைகள்லாம் இதில் வந்து அதிகமாக பாதிக்கப்படினோம். எனவே வந்து நீங்கள் சாதாரண இருமலாக இருந்தாலும் சரி அல்லது கக்குவான் இருமலாக இருந்தாலும் சரி உடனடியாக நீங்கள் மருத்துவரை நாடணும். இப்போ வந்து NHS வந்து ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை விட்டுருக்கு. நீங்கள் இருமல் சம்பந்தமாக நீங்கள் டாக்டரை பார்க்க போறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மாஸ்க் போடணும் போகணுமாம். அது கக்குவான் இருமலாகத்தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. சாதாரண இருமலாகவே இருந்தாலே கூட நீங்கள் இருமல் சம்பந்தமாக நீங்கள் டாக்டரை பார்க்க போறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மாஸ்க் போட்டு வர சொல்லி இப்போ NHS ஆல அறிவிக்கப்பட்டிருக்கு. சப்போஸ் நீங்கள் மாஸ்க் இல்லாமல் போனீங்கன்னு சொன்னால் அப்புறம் அப்பாயின்மெண்ட் போய் டிலே ஆகி அதில் கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும். எனவே நீங்கள் போகும்போதே மாஸ்க் போட்டு போகிறது மச் பெட்டர். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்படுது, இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து இதுக்கென்று சொல்லி ஒரு வேக்சின் ஒன்று இருக்குது. அந்த வேக்சின் எடுக்கிறது கட்டாயம் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது 16வது கிழமையிலிருந்து 32வது கிழமை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து அந்த வேக்சின் வந்து எடுக்கணும். அந்த வேக்சினுடைய பேர் வந்து பூஸ்ட்ரிக் IPV என்று சொல்லப்படுது. அதாவது வந்து பூஸ்ட்ரிக் IPV என்றதான் அந்த வேக்சினுடைய பேர். எனவே அந்த வேக்சினை வந்து கட்டாயம் எடுக்கணும்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே 16வது கிழமையிலிருந்து 32வது கிழமை வரைக்கும் இருக்கக்கூடிய பிரெக்னன்ட் லேடிஸ் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய டாக்டரை மீட் பண்ணி இந்த வேக்சின் நீங்கள் போட்டிங்களா இல்லையான்றதை மேக் ஷூர் பண்ண வேண்டியது கட்டாயம். என்னென்னு சொன்னால் இந்த கக்குவான் இருமல் வந்து ஃபியூச்சரில் வந்து பிள்ளைகளை வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா 4 வருஷத்துக்கு ஒருக்கா இது வந்து கூடி கூடி குறைஞ்சோண்டே இருக்குமா. எனவே வந்து ஃபியூச்சரில் வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே அதை ஒருக்கா மேக் ஷூர் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த வேக்சினுடைய பேர் வந்து பூஸ்ட்ரிக் IPV என்றது. UK அரசாங்கம் 2040ஆம் ஆண்டு, அதாவது இன்னும் ஒரு 16 வருஷத்துல பெட்ரோல் ஓடுற அனைத்து மோட்டார் சைக்கிள்ஸையும் வந்து தடை செய்ய போகுது. அதுக்கு பிறகு நீங்கள் யூகேல வந்து பெட்ரோல் ஓடுற மோட்டார் சைக்கிளில் ஓடவே முடியாது. இதுவரைக்கும் யூகேல வந்து 1.3 மில்லியன் மோட்டார் சைக்கிள்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்காம். யூகேல எல்லாமே வந்து பெட்ரோல் ஓடுற மோட்டார் சைக்கிள்ஸ் வந்து இனிமேலும் 2040ஆம் ஆண்டுக்கு பிறகு அந்த மோட்டார் சைக்கிள்ஸ் எதுவுமே பாவிக்க முடியாது. அது பெரிய மோட்டார் சைக்கிள்ஸ்ல இருந்து சின்ன மோட்டார் சைக்கிள்ஸ் வரைக்கும் எதுவுமே பாவிக்க முடியாதாம். முற்றுமுழுதாக தடை செய்ய போயினோம். அதே வேளையில் 2030ஆம் ஆண்டிலிருந்து, அதாவது இன்னும் ஒரு 6 வருஷத்திலிருந்து இந்த மாதிரி பெட்ரோல் ஓர மோட்டார் சைக்கிள்ஸ் வந்து உற்பத்தி செய்கிறதுக்கோ இறக்குமதி செய்கிறதுக்கோ முற்றுமுழுதாக தடை விதிக்கப்பட போதாம். அதுக்கு பிறகு வரக்கூடிய 10 வருடங்களில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பெட்ரோல் மோட்டார் சைக்கிள்ஸை வந்து நல்லா நீங்கள் ஆசைதிர ஓடிட்டு 2040ஆம் ஆண்டோட தூக்கி எறிய வேண்டியதான். அதுக்கு பிறகு நீங்கள் மோட்டார் பைக்ஸ் வேண்டதாக இருந்தால் நீங்கள் எலக்ட்ரிக் மோட்டார் பைக்ஸ் மட்டும்தான் வாங்க முடியும் யூகேல. Universal Credit எடுக்கிறாக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி, முக்கியமான எச்சரிக்கை. உங்களுக்கு தெரியும், யூனிவர்சல் கிரெடிட்டுக்கு வந்து பொறுப்பாக இருக்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டை சொல்றது DWP, அதாவது Department for work and pension. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு முக்கியமான தீர்மானம் ஒன்று எடுத்திருக்குது, முக்கியமான சட்ட திருத்தம் ஒன்றை மேற்கொண்டிருக்குது. அது என்னென்னு சொன்னால், கிளைம் எடுக்கிற ஆட்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து கண்காணிக்க போயினோம். அதாவது கிளைம் எடுக்கிற ஒரு ஆள் வந்து அவர்கிட்ட எத்தனை பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலுமே எல்லா பேங்க் அக்கௌண்ட்டையும் கண்காணிக்கிற உரிமை வந்து இனிமேலும் DWPக்கு கிடைக்கும். இதற்கான ஆரம்ப கட்ட வேலை திட்டங்கள் வந்து 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்தே ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திட்ட வரைவெல்லாம் செய்து பேப்பர் ஒர்க் எல்லாம் செய்து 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 வந்து படிப்படியாக எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எழுதி கொண்டு வந்த வினம். இப்போ 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் திரும்ப இந்த கதை வந்தது. எல்லா மீடியாக்கள்லையும் வந்து இந்த செய்தி வந்திருந்தது. என்னென்னு சொன்னால், இப்படியான ஒரு சட்ட மூலத்தை வந்து கொண்டு போயிடும் என்று சொல்லி. ஆனால் எப்பயிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து DWP அறிவிச்சிருக்கு. அதற்கான வரைவு திட்டங்கள் எல்லாமே வந்து தயார்படுத்தப்பட்டாச்சு. இப்போ வந்து ஹவுஸ் ஆஃப் லோட்ஸ், அதாவது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஆஃப் லோட்ஸ் சபைக்கு வந்து இப்போ வந்து இதை சமர்ப்பிக்க போயினோம். எத்தனாம் திகதி சமர்ப்பிக்க போயினோம் என்று சொல்லி தெளிவாக சொல்லப்படையில மிக விரைவில் இந்த சட்ட திருத்தம் ஹவுஸ் ஆஃப் லோட்ஸுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அவர்களுடைய அங்கீகாரம் பெறப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஹவுஸ் ஆஃப் லோட்ஸ் வந்து இதனை அங்கீகரித்ததன் பின்னர் இது உடனடியாக நடைமுறைக்கு வரும். அதுக்கு பிறகு என்ன நடக்கும் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும் DWPயில் வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் இருப்பினம். அந்த இன்ஸ்பெக்டர்ஸுக்கு வந்து ரெண்டு விதமான அதிகாரங்கள் வழங்கப்படும். அது என்ன ரெண்டு விதமான அதிகாரங்கள் என்று சொன்னால், ஒன்று வந்து உங்களில் வந்து அவைக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்தால் உங்களுடைய எல்லா பேங்க் அக்கௌண்ட்டையும் வந்து அவைகள் செக் பண்ணுவினம். உங்களோட எல்லா பேங்க்லேயும் எவ்வளோ காசு இருக்குது, எவ்வளோ வருது போகுதுன்னு சொல்லி எல்லா விவரங்களையும் வந்து அவைகள் செக் பண்ணினோம். இவ்வளோ காலம் வந்து நீங்கள் Universal Credit எடுக்கிறதுக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்தீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை மட்டும்தான் கண்காணிக்க முடியும் அவைகளால். அதுக்கான அதிகாரம் மட்டும்தான் அவைக்கு இருந்தது. ஆனால் இனி வந்து அப்படி கிடையாது. உங்கள்ட்ட என்னென்ன பேங்க் எல்லாம் இருக்கோ, இன்க்ளூடிங் ஆன்லைன் பேங்கிங், எந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சிருந்தாலுமே கூட எல்லாத்தையும் கண்காணிக்கிறதுக்கான ஒரு அதிகாரம் வந்து அவைக்கு கொடுக்கப்படுது, DWPயினுடைய இன்ஸ்பெக்டர்ஸுக்கு கொடுக்கப்படுது. எனவே வந்து அவர்கள் உங்களுடைய எல்லா அக்கௌண்ட்டையும் கண்காணித்து எந்தெந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு இருக்குது, எங்கிருந்து காசு வருது போகுது, இந்த மாதிரி விவரங்களை வந்து அவர்கள் சேகரிப்பார்கள். அதில் ஏதாவது முறைகேடுகள் நடந்தால் அதுக்கு பிறகு அது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படும். அடுத்தது எதை கண்காணிப்பினம் என்று சொன்னால், நீங்கள் யூகேக்கு வெளியில் வெளிநாடுகளில் எவ்வளோ காலம் தங்கி இருக்கிறீங்கன்னு சொல்லி அதையும் கண்காணிப்பினம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுகளை வச்சுக்கொண்டு. எப்படின்னு சொன்னால் 4 கிழமைகள் மட்டும்தான் மேக்சிமம். அதாவது நீங்கள் 4 கிழமைகள் வெளிநாட்டில் தங்கியிருக்கலாம். அதுக்கு மேலேயும் நீங்கள் தங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக Universal Creditல கூப்பிட்டு கேட்பினம், ஏன் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு Universal Credit cut ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி கூப்பிட்டு கேட்கக்குள்ள நீங்கள் சரியான காரணங்கள் கொடுக்கணும், சரியான விளக்கங்கள் சொல்லணும். இருந்தாலுமே கூட நீங்கள் 4 கிழமைகளுக்கு மேலே வெளிநாட்டில் தங்கியிருந்தால் அதையும் அவர்கள் கண்காணிப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், யூகேல இருக்கக்கூடிய மிக முக்கியமான 15 பேங்குகளோட தொடர்பு கொண்டு அந்த 15 பேங்குக்கு வந்து ஏற்கனவே வந்து எல்லாம் விளங்கப்படுத்தி அவர்களோட ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போடப்பட்டிருக்காம் DWP-யால். அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த முன்னணி பேங்குகள் எல்லாமே வந்து இனிமேலும் DWP-யோட சேர்ந்து வேலை செய்வினம். அது என்ன வேலைன்னு சொன்னால், சுருக்கமாக சொன்னால் ஒரு காட்டி கொடுக்குற வேலை தான். எங்களுடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு வருது, எவ்வளோ காசு நாங்கள் கூட வச்சுக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுக்குற விஷயம் தான் அது.
எனவே அந்த பேங்குகளுக்கு வர வழி இல்லை. DWP கேட்கும்போது அதை செய்துதான் ஆகணும், அவர்கள் அதுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆகணும். அந்த பேங்குகளில் ஒரு சில முக்கியமான பேங்குகளோட பேர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று வந்து பேங்க் ஆஃப் ஸ்காட்லாந்து, மற்றது வந்து பார்க்லேஸ், அடுத்தது ஹாலிஃபேக்ஸ், HSBC, NatWest, அடுத்தது சண்டண்டர், அடுத்தது TSB. இந்த பேங்குகளுடைய பேர் வந்து இப்போ உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இவர்கள் எல்லாமே வந்து DWPயோட சேர்ந்து வேலை செய்ய போகின்றார்கள். மற்றது நான் ஏற்கனவே 2 நாளைக்கு முதல் போட்ட ஒரு வீடியோவில் விளங்கப்படுத்தியிருப்பேன் என்னென்னு சொன்னால், நாங்கள் மேக்ஸிமம் வந்து 16,000 பவுண்ட்ஸ் வரைக்கும் சேவிங்ஸாகவோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகவோ நாங்கள் வச்சிருக்க முடியும். 16,000 பவுண்ட்ஸை நாங்கள் தாண்டி போனோம்னு சொன்னால் எங்களுக்கான Universal Credit வந்து உடனடியாக கட் பண்ணப்படும். இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், எப்போவுமே வந்து ஒரு சில ஆட்கள் விடுற பிழைகளால் தான் எல்லாருக்குமே பாதிப்பு வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு மாதத்துக்கு முதல்ல ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருந்தேன். நான் ஒரு கிழக்கு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த ஒரு சில ஆட்கள் சேர்ந்து யூனிவர்சல் கிரெடிட்டை ஏமாற்றி 50 மில்லியன் பவுண்ட்ஸ், கொஞ்சம் நஞ்ச காசு இல்லை, 50 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து 5 வருடங்களில் ஏமாற்றி ஏமாற்றி அந்த காசு எடுத்திருக்கணும். கடைசியில் அவையில் கைது செய்யப்பட்டு இப்போ ஜெயிலில் இருக்கணும். அதில் பெண்களும் ஆண்களும் அடங்கும். எனவே இந்த மாதிரியான ஆட்கள் செய்கிற இந்த மாதிரியான ஏமாத்து வேலைகளால் தான் இது எல்லாரையும் பாதிக்குது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.